என்னங்க?
ம் சொல்லுவோமா.
பாப்பாவுக்கு துணியை எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த பழமெல்லாம் இருக்குது. நீங்களாம் வாங்கிட்டு போய் கொடுக்குற மாதிரி கொடுங்க. ஏன்னா மகா நம்ம நான் எதுவும் வாங்கி கொடுத்தா எதுவும் நினச்சிக்க போகிறா.
இதுல நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? நம்ம என்ன சண்டை போட்டோமா? ஒன்னா ஒன்றும் கிடையாது. நீயும் வா, போய் கொடுத்துட்டு வந்துடலான்னா நீ தான் வரமாட்டிக்கிற. ரெண்டு பேரும் போய் பேசணும்னா எப்படியும் மகா மனசு மாறும்ல. நமக்காக யோசிக்கலினாலும் சந்தோஷ்காக போய் பேசணும்னு தான் நான் சொல்றேன்.
ஐயோ, சந்தோஷ்காக நான் பேசணும் தான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இப்போதைக்கு அவள் கொஞ்சம் வருத்தமாக இருக்கா. இந்த நேரத்தில் நான் போனால் சரியாக வராது. அதனால தான் உங்களை போங்கன்னு சொல்கிறேன். இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருங்க. ஏன்னா அந்த மாமா எதுவும் வாங்கி கொடுப்பாரா என்னன்னு கூட தெரியல. அவர் சரியான கஞ்சம். இந்த வேற பிள்ளைய தூக்கிட்டு போய் அங்கே வச்சிருக்கிறா. பிள்ளைக்கு நேர நேரத்துக்கு அது இதுன்னு செஞ்சு கொடுக்கணும், வைக்கணும். துணி எதுவும் இருக்கா என்னமோ தெரியல. போகும்போது அப்படி எதுவும் பெருசாக எடுத்துட்டும் போகலை.
இந்த பிரச்சனைக்கு நம்ம வீட்லயே வந்து இருக்கலாம். ஆனா எங்க புரியுது?
அதான் நேரம் எதுவும் சரியில்லையே என்னமோ தெரியலங்க. அதானங்க அப்படியெல்லாம் நடக்குது. இத்தனை வருஷம் இப்படியெல்லாம் நடக்கலைல்ல. அதான் அம்மாவும் சாமி பக்கத்துக்கு தான் அந்த ஜோசியரை வர சொல்லியிருக்காங்கல்ல. வந்து பார்த்தா ஏதோ பரிகாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அதையும் பண்ணி விட்டுறலாமே.
ம் பழையபடி மகாவும் சந்தோஷம் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாங்க
அவன் காலையில சந்தோஷ புள்ளையே பார்க்கணும்னு ஏக்கத்துல அழுதோன்னே எனக்கே அழுக வர மாதிரி ஆயிருச்சு. நம்மள ஒரு நிமிஷம் கூட உன்னைய விட்டுட்டு இருக்க மாட்டேன். ஆ? ஆனா எப்படிதான் சந்தோஷ்க்கு இதெல்லாம் ரொம்ப நரக வேதனையா இருக்கும்ல.
ஆமாங்க, கைக்குள்ளேயே வச்சுருந்தான். எங்கிட்டும் போகாமல் அதையே பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு தேவையானதை செஞ்சுக்கிட்டு.
சரி விடு, நான் போய் பார்த்து பேசுறேன். பேசுனா மகா மனசு மாறும். கூட்டிகிட்டே வந்துடுறேன் கையோட.
ம் சரிங்க. அப்படியே எங்களை வீட்டுக்கிட்ட இறக்கி விட்ருங்க. நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவீங்க.
ஆ சரி.
புச்சுக்கு புச்சுக்கு என்னடி தங்கம் சிரிக்கிறீங்களா? தாத்தாட்ட சொல்லி உங்களுக்கு என்ன பேர் வைக்கிறது என்ன இதுன்னு பார்ப்போம், சரியா? என்னடா முகமாறுது, ஆய் போயிட்டியா? ஷோ, இப்பதான் துணியை மாத்தி விட்டேன், அதுக்குள்ள ஆய் போயிட்டேன். ஷோ, உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல. எத்தனை தடவை தான் துணியை கசக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறது? மனுஷியா இல்ல மிஷினான்னு நினைச்சுக்கிட்டியா நீயே? ஆமா, ஆனா உனக்கு அழுக வேற வந்துருது. துணியை அலசி போட்டே நான் ஒரு வழி ஆயிடுவேன் போல இருக்குது. போட்டு சாத்து அப்படிதான் எட்டு நங்கு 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 நங்குன்னு மிதிக்கணும். ஐயோ, கார் அந்தரத்துல பறக்குது.
மகா
மகாவா, யாரு நீங்க?
ஓஹோ, இதுதான் அதுவா?
யாரு நீங்கன்னு கேட்டேன், நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க.
மகா மகா
இங்க பாருங்க, உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். மகா மகான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. யார் நீங்க?
மகா மகா.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மகா மகான்றீங்க. யார் நீங்க?
எமாடி மகா?
யார் வந்தாலும் நான் வந்ததுல இருந்து யார் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், வாயே திறக்க மாட்டேங்கிறான் மகா மகான்னு. அதான் என் நாத்தனாரோட வீட்டுக்கார்.
நாத்தனாரோட வீட்டுக்காரா?
வாங்கப்பா வாங்க, இப்பதான் வரணும்னு வழி தெரிஞ்சுதா? புள்ள எப்ப வந்தா எப்ப வாரீங்க? நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, வீட்டுக்காரங்க என் புள்ளையோட வீட்டுக்காரு.
ஏமா மகா, எதுக்குமா இப்படி வீட்டை விட்டு வந்த? ஆ? நம்ம வீட்ல இருக்க வேண்டியதானே? உனக்கு ஏதாவது பிரச்சனைனா அண்ணன் என்கிட்ட சொல்லலாம்ல.
ஆமா அண்ணன், நம்ம அண்ணன் என்னமோ கூடயா பிறந்தீங்க, அண்ணே அண்ணேன்றீங்க. என் புள்ள கண்ணீரோட இங்க பைய தூக்கிட்டு வாரா இது புள்ளையோட. யாராவது ஒருத்தர் இங்க வந்து என்ன மாச்சு ஏதாச்சும் கேட்டிருப்பீங்க? நாங்களும் இல்லைன்னா எங்க புள்ள எங்க போவா?
ஏமா மகா, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்கிட்ட சொல்லிருக்கலாம், நான் எதா இருந்தாலும் பண்ணிக்குவேன். நீ அதை விட்டுட்டு இப்படி கு- பைய தூக்கிட்டு வீட்டை விட்டு வந்தீன்னா நாலு பேர் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஓஹோ, அப்ப கூட உங்களுக்கு எங்க புள்ள உங்க வீட்டுக்கு வரணும் வந்து வாழணும்ன்ற எண்ணம் இல்ல. நாலு பேர் நாலு விதமா பேசுறதுதானே உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
ஷப்பா, எனக்கு வர கோவத்துக்கு நாலு சட்டீர்னு வைக்க போறேன். ம், பொறுத்து போறேன்றனால பொறுமையா இருக்கிறேன். இல்லைன்னா வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திருவேன் பேசுற பேச்சுக்கு.
என்னப்பா என்ன முணுமுணுன்னு இருக்கிற?
ஏமஹா, வீட்டுக்கு வா, கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என் புள்ள எந்த வீட்டுக்கு வராது, அடிச்சு துரத்துவீங்க. அப்புறம் நீ வந்து தூது விடுவாங்க உன்னையே, நீங்க வந்து கூப்பிட்டோன்னே என் புள்ளைய அனுப்பி விட்டுருவானே. என் புள்ள கால உங்க குடும்பமே வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் என் புள்ளைய நான் அனுப்புவேன்.
என்ன மகா, இவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க?
நான் எங்கேயும் வரதா இல்ல.
வரதா இல்லையா? என்ன பேசிட்டு இருக்க நீ? ஆ? நம்ம வீடு அங்க இருக்குது, உன் வீடு அங்க இருக்கு, இங்க வந்து இருக்கிற.
இங்க இருங்க, எங்க புள்ளைக்கு நாங்க இருக்கோம், நாங்க பாத்துப்போம். எங்க புள்ளையே வரமாட்டேன்ட்டா, கிளம்பி போற வழியை பாருங்க.
இங்க பாரு, சும்மா வேணும்னே வாயை கலர்ற மாதிரி பேசுனேன்னு வச்சுக்க, ஒரே அப்புதான் கண்ணு அங்கிட்டு திரும்பிரும். கம்முன்னு இருக்கணும். சும்மா நெய்யி நெய்யி நெய்யின்னு காதுக்குள்ள கொசு மாதிரி கொஞ்சம் குழவிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒரே அடி போய் சேர்ந்துருவ. உன் திமிரு உன் பேச்செல்லாம் உன் எகத்தாலெல்லாம் வேற எங்கிட்டாவது வச்சுக்கணும். நான் யாரு எப்படிப்பட்டவன்னு தெரியாம உன் வீரத்தெல்லாம் என்கிட்ட காட்டக்கூடாது, சரியா? ஒதுங்கி நில்லு, இல்லைன்னா ஒதுங்கி நிக்க வச்சிருவேன்.
என்னம்மா இப்படி பேசுறான் பாருங்க, எங்க அம்மாவை அப்படி பேசுற வேலை வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
கேரு, உங்ககிட்ட எல்லாம் நான் மரியாதையா பேசிட்டு இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு கிளம்பு. உங்க அம்மா வாமல, உங்க அம்மா அவங்க போய் சேர்ந்ததெல்லாம் மறந்து போச்சோ? அம்மா போடுறியா அம்மா?
என்ன மிரட்டுற?
இன்ன வரைக்கும் பேசுன, இப்ப பேசு. ம், சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவேன். மூச்சு காட்டாம அவங்ககிட்ட ஒதுங்கி நில்லு. இங்க பாருமா, ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் நீ நம்ம வீட்ல இருந்து எதா இருந்தாலும் பேசியிருக்கணும் இல்லையா? நாங்க எல்லாரும் இருக்கோம், எங்களை கூப்பிட்டு வச்சாவது பேசியிருக்கணும். உனக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைனே தெரியல, நீ பாட்டுக்கு இங்க வந்து இருக்கிற. அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? சந்தோஷ் உன்னையும் புள்ளைய நினைச்சு அவன் அழுதுட்டு இருக்கான். கம்முனு வீட்டுக்கு வாமா.
நான் எந்த வீட்டுக்கும் வரதா இல்ல, நான் என் வீட்டில தான் இருப்பேன்.
இங்க பாரு, என்னை கத்த விடாத, ஒழுங்கா கிளம்பி வா.
என்னால வர முடியாது, உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
வேலையை பார்த்துட்டு கிளம்பா? என்னம்மா பேச்சு பேசுற?
ஆ, வந்தோடனே பாக்குறேன். முதல்ல எல்லாம் அண்ணே அண்ணேன்னு அம்புட்டு வ- அன்பா பேசுவேன். இப்ப என்னமோ மூணாவது மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க.
எனக்கு நீங்க எல்லாம் மூணாவது மனுஷன் தான்.
அவ்வளவுதானே, இனிமே பாத்துக்குவோம்.
நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்ததெல்லாம் எடுத்துட்டு கிளம்புங்க.
ஆ, உனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல, என் மருமவளுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என் மருமவளுக்கு கொடுத்தா போதும்.
எம்மாடி அம்மா, எப்படி பேசுறான் திமிரு பிடிச்சவன். நீ போகலன்னு சொன்னதாம்மா சரி, என்னையவே இப்படி பேசுறாங்கன்னா உன்னைய அங்க வச்சு எப்படி எல்லாம் நடத்தியிருப்பாங்க. அப்பப்பப்பா, என்னால எல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல சாமி. நீங்க ஒன்னும் எரியற தீயில எண்ணெயை ஊத்த வேணாம், வாயை மூடிட்டு இருங்க. இவளுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பேசுறோம், நம்மளே வாயை மூடிட்டு போறாளே திமிரு பிடிச்ச கழுத.
மாமன் வந்ததை பார்க்காம கூட நம்ம செல்லம் வேலை முன்வரமா செஞ்சுக்கிட்டு இருக்கே. வாங்க சார், என்ன பாக்குறீங்க? மோதிரம் பார்க்கணும். அப்படிங்களா? ஏமா அவங்களுக்கு ரிங் எடுத்து காட்டுங்கம்மா.
ஆ சரிங்கண்ணா. அட மாமா, நான் கூட வேற யாரோ நினைச்சா கடைசியில மாமா தான் வந்திருக்காரா? அதுவும் யாருன்னே சொல்லாத அளவுக்கு. ம் வாங்க சார், என்ன பாக்குறீங்க?
இப்பதானே சொன்ன மோதிரம் பார்க்க வந்திருக்கேன்னு, மறுபடியும் அதே கேள்வியை கேக்குறீங்க?
ஏன் சார் மறுபடியும் கேட்டா சொல்ல மாட்டீங்களா?
அதெல்லாம் சொல்ல முடியாது. ம், இது மோதிரம் பார்க்க வந்த மாதிரியே தெரியலையே, திமுறா பேசிக்கிட்டு இருக்கான்.
எத்தனை பவுண்ட்ல சார் பாக்குறீங்க?
ஆ, ஒரு ஃபார்ட்டி எயிட் தாஜ்மஹால் சைஸ்ல பார்க்கணும்.
என்னது?
ஆ, இல்லைங்க, ஒரு நாலு கிராமு இல்ல எட்டு கிராமு அந்த மாதிரி காட்டுங்கன்னு சொன்னேன்.
ம் இல்லையா மாமா உனக்கு?
மோதிரத்தை தவிர வேற ஏதாவது பாக்குறீங்களா? செயின், அதுக்கப்புறம் நிறைய டிசைன்ஸ்ல வந்துட்டு ஆரம் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அதெல்லாம் வாங்கி போடணும் போடணும் போடணும்.
இங்க பாருங்க சார், இது நாலு கிராம், இதுவும் நாலு கிராம்ல இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க. இந்த டிசைன் இல்லைனாலும் வேற டிசைன் எடுத்து காட்டுறேன். இதுல உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் தனியாக எடுத்து வைங்க.
ம், அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா இருக்க மாதிரி தெரியலையே.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? நல்ல புது மாடலாக தான் எடுத்து காட்டியிருக்கேன். இல்லை ஓல்டு மாடல் கூட இருக்கு, அதையும் கூட பார்க்குறீங்கன்னா நான் எடுத்துட்டு வந்து தரேன்.
ம், நான் எதிர்பார்த்ததே வேறங்க. ஏமா அப்ப அந்த கல்லு வச்ச மோதிரத்தெல்லாம் காட்டுமா, அவரு பார்க்கட்டும்.
சார் ஸ்டோன் வச்ச மாதிரி மாடல்ஸ் இருக்கு, அது பார்க்குறீங்களா?
ஆம், பார்க்கணும் தான். ஆனா எதுவுமே திருப்தி படலையே உங்க கடையில. ஆம், எல்லாம் வந்து ஒரு மாதிரி கச்ச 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 கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்க மாதிரி இருக்கு. அதனால நான் வேற கடைக்கு போய் மோதிரம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவன் நகை எடுக்க வந்தானா இல்ல வேற எதுக்கும் வந்தானானே புரிய மாட்டேங்குது. திமிரா பேசிக்கிட்டு இருக்கான். நானும் சிரிச்ச மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுவே கடைக்கு வெளியவா இருந்தா சும்மா கண்ணை ரெண்டு சளிர் சளிர்னு அடிக்கிறதுல பழுத்துரும். ம் பொறுப்போம், என்ன பண்றான்னு பார்த்துட்டு வேலையை காட்ட வேண்டியதுதான்.
சார் நீங்கள் வெளிக்கடைக்கு போனாலும் நம்ம கடை ரேட்டை விட அதிகமாக தான் இருக்கும். நம்ம கடையில் எல்லாமே தரமான விலையிலையும் இருக்குது, தரமாக மற்றவங்க எல்லாரும் வாங்குற அளவுக்கான ரேட்லேயும் இருக்குது.
இது என்ன காய்கறியா? தரமான ரேட்டு தரமான ரேட்டுன்றீங்க, எல்லா கடையிலும் இருக்கிறது தானே.
இவன் என் கோவத்தை கலர்றான். இன்னைக்கு உத வாங்கிட்டு தான் ஓட போறான்னு நினைக்கிறேன்.
என்ன சார் இப்படி பண்றீங்க? பாருங்க சார், நல்ல டிசைன் சார்.
பார்க்கணும்னு தானே வந்திருக்கேன், ஆனா பார்க்க தானே முடியல.
என்ன சொல்றீங்க?
இல்லைங்க, வெளியே அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்ததா, அதனால கண்ணு கொஞ்சம் மயமயமயன்னு இருக்கு, அதுதான் பார்க்க முடியலன்னு சொன்னேன்.
ம்ஹும்.
சார் பாருங்க சார்.
அது சரி, உங்க கடையில நகை எடுக்க வரவங்களுக்கு இந்த ஜூஸு அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா?
ம், நீங்க எடுக்கிற அரை பவுன் நகைக்கு உங்களுக்கு ஜூஸ் வேற கொடுப்பாங்களா? ஜூஸு?
என்னம்மா கஸ்டமரும் உங்க தெய்வன்றீங்க, ஆனா கஸ்டமரும் ஒரு ப- பச்சை தண்ணி கேட்டா கூட கொடுக்க மாட்டீங்க போலயே. இப்படி நடத்தீங்கன்னா உங்க கடை தேராது, தேரவே தேராது. ஐயோ என்னங்க இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், என்ன திமிர பேசி பேசிக்கிட்டு இருக்கிற? ஆ? நகை எடுக்க வந்தியா, நகையை மட்டும் எடுக்கணும். ஏன் வயசு புள்ள இருக்கு, நம்ம நக்கல் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற? ஏன் உன் நக்கல்லாம் எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? வெறி கொண்டு அப்படியே சாத்தி விடுவேன்னு சொல்லிவிட்டேன்.
ஐயோ அண்ணா, கம்முனு இருங்கண்ணா.
நீ கம்முன்னு இருமா. இந்த மாதிரி பயல்கள்லாம் சும்மா சாத் சாத்துன்னு சாத்தி எடுக்கணும். இதுவே கடைக்கு வெளியே இந்த மாதிரி நீ பேசுன்னு வச்சுக்க, தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன். ரெண்டு எலும்பை வச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு தெரியுறியா? முறிச்சு போடுவேன்.
ஐயோ நான் யாருன்னு தெரியாம இப்படி பண்றீங்க.
டேய், நீ யாரா இரு எவனா இரு, நகை கடைக்கு வந்தா வாயை மூடிக்கிட்டு இரு. வந்தமா நகையை எடுத்துட்டு போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருந்தா கண்ணை பழுத்துடும்.
ஐயோ காதை விடுங்க, காதை விடுங்க. ஏய் அப்படியே நின்னுட்டு இருக்கிய, சொல்லு நான் யாருன்னு.
உன்னை பார்த்தாலே தெரியுதுடா போக்கிரித்தனம் பண்றவன்னு. யாருக்கிட்ட
அடியே சீதா காது வலிக்குது சொல்லு.
ஐயோ அண்ணா, அவர் தான் என்னோட வீட்டுக்காரரு. எனக்கு தான் மோதிரம் எடுக்க வந்தாரு.
என்னம்மா சொல்ற? உன் வீட்டுக்காரரா?
ஆமா அண்ணா, அவர் தான் என்னோட வீட்டுக்காரரு. ஏதோ எனக்கு மோதிரம் எடுக்க வர்றது எனக்கு தெரியாம வந்திருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி என்ன கூட்டிட்டு போல வந்திருக்காரு. நீங்க பார்த்தது இல்லையா?
கடைக்கு உள்ள வந்து கூப்பிட்டு இருந்தா எனக்கு தெரியும். கடைக்கு வெளியே நின்று போன் அடிச்சாருன்னா நீ போவ. நான் பார்த்தது இல்லையேமா. நான் இப்படி பேசவும் ஏதோ கோவத்துல அடிச்சு விட்டேன். இப்படி எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்.
இல்லனே எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. கடை ரொம்ப நல்லபடியா நடத்துறீங்கண்ணா. கடையில வர பொண்ணுங்களுக்கு கூட எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நல்லதுண்ணே. ஆனா உங்களுக்கு கடைக்கு வர கஸ்டமரோட நிலைமை தான் படும் பாவமா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சரி சரி, எதுவும் மனசுல எடுத்துக்காதீங்க. நம்ம கடைக்கு பிள்ளைங்க எல்லாம் வந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம். அதுதான் கை நீட்டி விட்டேன்.
சரிண்ணே நான் வாரேன்.
ஆமா.
அட போமா, காது போயிருச்சுடா சாமி.
மோதிரம் எடுக்க வந்தீங்க?
வேற ஒரு நாள் எடுத்துக்கிறேன் அம்மா.
அம்மா, சொல்ல மாட்டியம்மா உன் புருஷன்னு? சொல்லாம நீயும் அப்படியே நிக்கிற.
இல்லனே அது
ஐயோ ஐயோ, இந்த காலத்து பிள்ளைகளை என்ன சொல்றதுனே தெரியல. நவருமா.
பாவம் மாமா நல்லா வாங்கிட்டாரு.
ஐயா இதான் நம்ம வீடு, இறங்குங்க.
என்ன தாச்சி போன உடனே வாரேன்னு சொல்லிட்டு போன சந்தோஷம் இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
அதான் தாச்சி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். போயிட்டு உடனே வாரேன்னு போனால் இன்ன வரைக்கும் ஆளை காணும்.
எம்மாடி உமா, உன் போன்லேருந்து ஒரு போன் பண்ணி பாரு சந்தோஷுக்கு.
ஆ இந்தா பண்ணுறத.
அம்மா
சந்தோஷம் வந்துட்டான்.
வாங்கய்யா
வாங்கய்யா வாங்க.
ஆ வாரேங்கம்மா, உட்காருங்க. அக்கா வந்தவங்களுக்கு காப்பி வச்சு கொடுங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்பா. ஏன் எப்படி சொல்றீங்க? இல்லப்பா நான் சாமிக்கு பூஜை பண்ணுவேன், அதனால யார் வீட்லயும் வந்து அன்ன ஆகாரம் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஓ சரிங்க. அன்பு உள்ள போ, உள்ள வச்சுக்கோ போ. அக்கா ஜாதகத்தை எடுத்துட்டு வாக்கா.
என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஏன்னு தெரியலையேம்மா.
இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த முனியப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த பனைமரம் இருக்குல்ல, இந்த பெயிண்ட் அடிக்கிற ஒருத்தர் இருந்தார்ல, ஆறுமுகமா என்னமோ, அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான் நான் இருந்தேன்.
ஆமாங்க. ஆமா.
நீங்கள் வரும்போது போகும்போது பார்த்துருக்கேன். ஆனால் என்ன உங்களுக்கு தெரியாது.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க. அப்பதான் ஆறுமுகம் தான் இறந்து தான் ரெண்டு வருஷமா ஆகுது.
ஐயோ இறந்துட்டா அப்படியா? தெரியாதுங்களே.
அதாங்க உடம்பு சரியில்லாம இருந்தா அப்படியே இறந்துட்டாரு.
சரிங்க சரிங்க, நல்ல மனுஷங்க.
என்ன பண்றது, விதி முடிஞ்சா போய் தானே ஆகணும், இங்கேயே இருக்க முடியுங்களா? சரி வீட்டில் என்னதான் பிரச்சனை?
என்னத்த சொல்கிறது, பிரச்சனை தான் எப்போ பார்த்தாலும். நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
சந்தோஷம் இந்தா.
இந்தாங்கய்யா.
பேத்தி பிறந்த நேரம் எல்லாமே குறித்து வச்சிருக்குங்க. நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். ஏதோ முப்பது வரப்போகுது, பேர் வைக்கணும். அதுக்குள்ளே அப்படி ஒரு சண்டை பிரிவு.
தாச்சி வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க, அவங்களே சொல்லணும், நம்மளாம் எதுவும் சொல்லக்கூடாது.
ஆ சரிங்க தாச்சி.
பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு.